நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு நம்ம வந்து பழனி போகலான்னு இருக்கோம். பழனி போய் அங்கே இறங்கி கணக்கம்பட்டிக்கு மாற்றி நம்ம கணக்கம்பட்டி சித்தரை போய் பார்க்கலாம். நம்ம பழனி பஸ்ஸில் வந்து நம்ம ஏறுறோம். எங்கே ஏறுறோன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற உக்கடத்தில் பஸ் ஸ்டாப்பில் எல்லா பஸ்ஸும் கிடைக்கும். அங்கே வந்து நம்ம ஏறி உட்காந்துட்டோம். பழனி பஸ்ஸில் ஏறி இருக்கோம். இங்கேருந்து வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் ஏறணும். இங்கேருந்து வந்துட்டு போகும்போது ஒரு ஆளுக்கு 90 ரூபா வாங்கினாங்க இந்த பஸ்ஸில் உக்கடத்துலேருந்து பழனிக்கு. ஆனால் வந்துட்டு ஒரே மாதிரி வாங்குவாங்களான்னா இல்லை. ரிட்டன் வரும்போது எனக்கு 87 ரூபா ஆச்சு. இப்போ வந்து நம்ம பழனியில் போய் இறங்கிட்டோம். பாருங்கள், பழனி பஸ் ஸ்டாப் இது. இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறனால ரொம்ப வெயிலுங்களா பாருங்கள், அப்படியே சித்திரை வெயில் சிரிச்சிட்டு இருக்குது. அப்படியே வந்தோன்னா வெளியே குதிரை வண்டியெல்லாம் இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு குதிரை வண்டி ஏறணும்னு சொன்னால் 100 ரூபாய் அந்த மாதிரி கேட்குறாங்க. நம்ம நடந்து போகலாம், அப்படியே பார்த்துட்டு வரும்போது குதிரை வண்டியில் வந்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம் நாங்கள். முடியாதவங்க, குழந்தைய வச்சிட்ருக்கிறவங்க, அவங்களாம் வந்து ஆட்டோவில் இல்லைன்னா குதிரை வண்டியில் கூட ஒரு ஆசையாக இருக்கும் குழந்தைங்கள கூட்டிகிட்டு அப்படின்னா குதிரை வண்டியில் கூட போகலாம். இப்போ பாருங்கள், பழனி கோயில் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் ஏதாவது சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பழம் அந்த மாதிரியெல்லாம் வாங்கிக்கலாம். மத்தியான வேளை காலை கீழே வைக்க முடியல. குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரவங்க, வயசானவங்களை கூட்டிகிட்டு வரவங்க முடிஞ்ச வரைக்கும் மத்தியானத்தில் அந்த இடத்துல இந்த மாதிரி மாதத்துல போகிறது தவிர்க்கிறது நல்லது. நம்ம பௌர்ணமிக்கு வந்துட்டோம். ஆனாலும் கால் வந்து செருப்பு இல்லாமல் ஒரு இடத்துல வைக்க முடியலங்க. இதுக்கும் தார் ரோடு கிடையாது, நம்ம சாதாரண இதுதான். காலை கீழே வச்சோன்னா அப்படியே கொப்பளிச்சு போயிடும். அந்த மாதிரி இப்போ நெருப்பு குண்டம் மாதிரி இருக்குது. பூ மிதிக்க தேவையே இல்லை. இந்த மாதிரி மாதத்துல வந்து நம்ம இந்த மாதிரி நிலத்துல காலை வச்சாவே கொப்பளிச்சு போயிடும், அந்த அளவுக்கு இருக்குது. அப்படியே லைட்டாக உள்ளே வந்துட்டோம். நம்ம அடிவார பக்கமாக வந்துட்டோம். நம்ம கொஞ்சம் கற்பூரமும் கொஞ்சம் ஜாமானமும் வாங்கிக்கிட்டோம் சாமி கும்பிட்றதுக்காக. பாருங்கள், பழனி மலை இது, பழனி அடிவாரம். இதுக்கு மேலே போகணுன்னா நம்ம ரோப்லேயும் போகலாம். அது என்னமோ ட்ரெயின் இருக்குது, இந்த பக்கம் ரோப் இருக்குது, இந்த ரெண்டு தான் இருக்குது. அப்புறம் படி இருக்குது, படியில் போகலாம். இது வந்து நுழைவாயிலில் வந்துட்டோம். நம்ம சாமி கும்பிட்றதுக்காக நம்ம கீழே அடிவாரத்தில் இருக்கோம். நம்ம வந்து கற்பூரத்தை கடவுளுக்காக அதில் செலுத்தி அந்த இடத்துல வந்து நம்ம செருப்பை விட்டுட்டு தானே நம்ம சாமி கும்பிடுவோம். அந்த 2 செகண்டுங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த செப்பலை வந்து கொஞ்சம் தள்ளி தான் விட்டுறேன். காலை கீழே வைக்க முடியலங்க, ரொம்ப கஷ்டம். நெருப்பு குண்ட மாதிரி இருந்தது. அவசர அவசரமாக சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மலை வந்து இந்த வெயிலில் வந்து படியில் தான் நாங்கள் போகணும்னு நாங்கள் போனோம். ஆனால் வந்து கணக்கம்பட்டியில தான் கிளம்பி போனது. சரி பழனிக்கு முடிஞ்சால் மேலே ஏறலான்னு பார்த்தோம். ஆனால் ஏற முடியாது, ஏன்னா சரியான வெயிலுங்க. அதில் படியில் கால் வச்சு ஏறிட்டு அப்புறம் ரிட்டன் வந்து அப்புறம் இங்கே போக முடியாமல் போயிடும். இங்கேருந்து கிளம்பும் போதே நாங்கள் கணக்கம்பட்டின்னு தான் நாங்கள் நினச்சோம். சரி போகிற வழியில் அப்படியே அங்கே போயிட்டுமே, பழனிலேருந்து தானே போகணும், அதனால் பழனி ஆண்டவரையும் ஒரு கும்பிடு போட்டுட்டு வரலான்ட்டு போட்டுட்டு அப்புறம் அங்கே குதிரை வண்டி இருந்துச்சு இல்லையா, நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி ரிட்டர்ன் வரும்போது மட்டும் நாங்கள் அந்த குதிரை வண்டியில் ஏறிக்கிட்டோம். இதுக்கு வந்து எங்கக்கிட்ட ஒரு வண்டிக்கு 100 ரூபா அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அந்த குதிரை வண்டிக்காரரு எங்கக்கிட்ட 60 ரூபா தான் வாங்கினார். நாங்கள் 3 பேர், அது எதனாலன்னு தெரியல, எங்கக்கிட்ட 60 ரூபா தான் வாங்கினார். எங்களை பொறுமையாக வந்து கூட்டிகிட்டு வந்து பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டாங்க. இது ஒரு நல்ல அனுபவம். அந்த வெயிலில் நின்றுட்டு இந்த வண்டியில் ஏறி உட்காரும்போது அந்த சுகம் நல்லா இருந்தது காலுக்கு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும் வெயில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே சிரிச்சிட்டு இருக்குது. அந்த பல்லு நம்ம சிரித்தா எவ்வளோ வெள்ளையாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி பௌர்ணமி, நிறைய கூட்டம் இருக்கும். சாயந்தரம் தான் அந்த கூட்டம் இதாகும். ஏன்னா வெயில் பார்த்தா தெரிய மாட்டேங்குதுங்க, காலை வைக்கவே முடியாது. தயவு செஞ்சு குழந்தை குஞ்செல்லாம் தலைக்கு முதல்ல எல்லோரும் ஒரு துணியோ ஒரு கொடையோ ஒரு துண்டாவது போட்டுக்கிட்டு தான் நடக்கணும். ஏன்னா அவ்வளோ வெப்பமாக இருக்குது. கோயிலுக்கு போனால் நல்லா போயிட்டு நம்ம நல்லபடியாக வரணும். குழந்த குஞ்செல்லாம் காலை சுற்றும், அதுக்கப்புறமா ரொம்ப தலையில் இருக்கிற நீரெல்லாம் போயிடும். அதெல்லாம் கவனித்து நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். கடையில் நம்ம என்ன சாப்பிட்றோமோ இல்லையோ தண்ணி மட்டும் நிறையா வச்சுக்கோங்க, குடிங்க. அப்புறம் வந்துட்டு கடையில் கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியே வந்து நம்ம கஷ்டப்படுத்திக்க கூடாது உடம்ப. அதனால் அதையும் பார்த்துக்கணும். குழந்தைங்கள கையை பிடிச்சி நடங்க. எல்லா இடத்துலையும் நம்மளை நாம தான் பார்த்துக்கணும். எங்கேனாலும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம்னா நம்மளை நம்ம பொருட்களை ஒரு சின்ன ஒரு தலைக்கு போத்துகிற ஒரு துணியாக இருந்தாலும் நம்மளுக்கு அது நம்மளுக்கு பெருசு. கவனமாக வச்சுக்கணும். குழந்தைங்கள நல்லா பிடிச்சிக்கணும். அப்படியே வந்தோம்னு சொன்னால் இங்கே கணக்கம்பட்டி பஸ்ஸு வந்து நிற்கிது. பழனி பஸ் ஸ்டாப் இது. அதில் இந்த சைடில் வந்தோம்னு சொன்னால் கணக்கம்பட்டி பஸ்ஸுனே நிற்கும். அதில் நீங்கள் ஏறிக்கலாம். பாருங்கள், நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு ஏறி உட்கார்றோம். ஒரு ஆளுக்கு வந்து 15 ரூபாய் இந்த பஸ்ஸில். நேராக கோயிலுக்கே கொண்டு போய் விட்டுருவாங்க. அதனால் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம ஏறி உக்காந்துக்கலாம். நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு அந்த சாமியும் ஒரு எட்டு பார்த்துட்டு பொறுமையாக வரலாம். நம்ம கணக்கம்பட்டி வந்துட்டோம். பஸ் விட்டு இறங்கியாச்சு. அப்படியே மெதுவாக நடக்கலாங்க. உள்ளே போகலாம். பழனிலேருந்து 10 கிலோமீட்ரு ஆகுது. பஸ்ஸெல்லாம் இருக்குங்க, நிறையா இருக்குது. அது விசேஷ டைமாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆட்டோ நிற்கிது, பஸ்ஸுங்களே நிறைய இருக்குது. பஸ்ஸுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம அங்கே எப்போ வேணாலும் இந்த இடத்துக்கு திரும்பவும் வந்துட்டோன்னா பஸ் ஏறி ரிட்டன் போய்க்கலாம். பாருங்கள், அங்கேருந்து பக்கம்தான், 1 கிலோமீட்டர் அந்த மாதிரி. அதாவது சாமி இருக்குது, நம்ம நடந்து போகிற பாதை. பஸ் விட்டு இறங்குறோம் பாருங்கள். பஸ் விட்டு இறங்குனதுலேருந்து இங்கேருந்து அந்த கடைசி மரம் தெரியுது இல்லையா, அந்த இடத்துல தான் கோயில். 1 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அந்த காலுக்கு இப்போ வெயில் டைமாக பாருங்கள், அந்த நார் தேங்காய் நாரில் வந்து இந்த பாய் மாதிரி பண்ணியிருக்காங்கல்ல, அது வச்சுருக்காங்க. அதில் நடந்து போனோம்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து சூடு இருக்காது. கீழே வந்து மண் தான் இருந்தாலும் அங்கே சுடுது. நிழல் இருக்கிற பக்கமாக நம்ம நடந்து போகலாம். ஏன்னா வெயில் டைம் இல்லையா, பயங்கரமாக தலையெல்லாம் வலிக்கும், தலையில் இருக்கிற நீரெல்லாம் எடுத்துக்கும். குழந்தை குஞ்சுக்கு வந்து நம்ம பார்த்து தான் கூட்டிகிட்டு போகணும். இப்போ நம்ம நிழல் உள்ள பக்கமே மெதுவாக நடந்து போயிடுவோம். இந்த மாதிரி விரிப்பெல்லாம் நல்லா தான் விரித்து வச்சுருக்காங்க, அதை பிடிச்சி வந்துடலாம். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். கோயிலுக்குள்ளே போய் அவருடைய ஜீவ சமாதியை லைட்டாக பார்த்துட்டு ஒரு திருநீர் வாங்கிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். அப்படியே வெளியே வந்தோம்னா அங்கேயே சாப்பிட்றதுக்கு பாருங்கள், இது வந்து சாப்பிட்ற இடம். நம்ம வந்து சாப்பாடு எனி டைம் சாப்பாடு இருக்குது. நாம் வந்து பாருங்கள், அரிசி எல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்மளை மாதிரி இருக்கிறவங்க வாங்கி கொடுக்கறது தான். ஒரு படியாக இருந்தாலும் சரி, ஒரு மூட்டையாக இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்கறது தான். யாரும் கட்டாயம்லாம் எதுவும் இல்லை. சாப்பிட்றவங்க நம்ம வீட்டில் சமைச்சிருந்தாலும் ஒரு படி அரிசி நம்மளுக்கு ஆகும். ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் நம்ம போகும்போது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, ஜூஸோ ஏதாவது ஒன்று இஷ்டப்பட்டால் நம்ம வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். நம்ம மாதிரி போகிறவங்களுக்கு அவங்க சமைச்சு கொடுக்கும்போது அந்த சாப்பாடு அவங்களும் சாப்பிடுவாங்க இல்லைங்களா? நாம் ஒருத்தர்கிட்ட வாங்கி சாப்பிட்றோன்னா நாம் ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும்ல, அதுக்காக நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யலாம். இந்த வெயிலில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டதுங்கிறது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இல்லைன்னா நம்ம ஹோட்டல் கடையில் போய் எங்கேயா இருந்தாலும் நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? இங்கே வந்து நிம்மதியாக சாப்பிட்டாச்சு, பார்த்தாச்சு ஜீவசமாதியை. பாருங்கள், இந்த தேங்காய் மரம் அவங்களாம் வச்சுருக்காங்க. இந்த நிழலுக்கு ஆகுது நம்மளுக்கு. இந்த வெயிலில், இந்த நிழலில் இவ்வளோ தூரம் வெயிலில் வந்துட்டு இந்த நிழலில் நிற்கிற சுகம் இருக்குங்களே, நிழலுடைய சுகம் அந்த வெயிலில் அலைஞ்சிட்டு வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிறது இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிழல் வந்து நம்மளுக்கு அருமையாக கிடச்சிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லோரும் படுத்திருப்பாங்க. அங்கே பாருங்கள், எந்த பாயோ அதோ இதோ இல்லை, ரொம்ப சுத்தமாக இருக்குது. ஏன்னா வர மக்கள் எல்லாருமே சுத்தமாக தான் வச்சுக்கிறாங்க. ஒரு குப்பை, ஒரு தண்ணி குடிக்கிற டம்ளர் கூட எடுத்து போட்டுடுறாங்க. நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தட்டு கொடுப்பாங்க. சாப்பாடு, குழம்பு, ரசம் எல்லாமே இருக்கும். நான் போன டைமில் வந்துட்டு லெமன் சாப்பாடு இருந்தது.
அதனால் பாக்கு மட்டையில் வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாட்டை தட்டு எடுத்து வாங்கிட்டு குழம்பு ரசம் எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம போய் எங்கள் பைப்பில் கழுவிட்டு மறுபடியும் அந்த ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், அதில் நம்ம வச்சிடணும். சுத்தமாக கழுவி வச்சிடணும். அதுக்கப்புறம் எல்லாமே சுத்தமாக நம்மள மாதிரி இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து சுத்தமாக நடந்துக்கிறாங்க. அதனால் அங்கே ரொம்ப நீட்டாக இருக்குது. கோயிலை விட ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குதுங்க. ஏன்னா மக்கள் பார்த்து சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சா மட்டும்தான் எந்த இடமும் சுத்தமாக இருக்கும்.